நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள கொளப்புள்ளி அடுத்த குறிஞ்சி நகர் பகுதியில் முப்பது அடி ஆழ கிணற்றில் விழுந்த குட்டி யானையை வனத்துறையினர் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக இரண்டு ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு கிணற்றின் அருகே பள்ளம் தோண்டி யானை குட்டியை பத்திரமாக மீட்டனர். இன்று அதிகாலை நேரத்தில் குட்டிகளுடன் காட்டு யானை கூட்டம் கொளப்புள்ளி அருகே உள்ள குறிஞ்சி நகர் பகுதியில் உலா வந்துள்ளது. அப்பொழுது கூட்டத்தில் இருந்த குட்டி யானை ஒன்று குடியிருப்பு அருகே உள்ள தேயிலை தோட்டம் பகுதியில் உலா வந்தபோது முப்பது அடி ஆழ கிணற்றில் தவறி விழுந்துள்ளது. அதிகாலை நேரம் என்பதால் இருள் சூழ்ந்திருந்த காரணத்தால் விடியும் வரை மற்ற யானைகள் சத்தம் எழுப்பிக் கொண்டே இருந்துள்ளது. இதனால் குடியிருப்பு வாசிகள் அச்சத்தில் வீடுகளை விட்டு வெளியே வராமல் காலை வெளிச்சம் வந்தவுடன் வெளியே வந்து பார்த்துள்ளனர். அப்பொழுது யானை கூட்டம் தேயிலை அருகே முகாமிட்டு இருந்தது. இந்த நிலையில் உடனே வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானை கூட்டத்தை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டிவிட்டு கிணற்றில் விழுந்துள்ள யானை சத்தம் கேட்டு கிணற்றில் இருக்கும் பகுதிக்கு சென்று பார்த்துள்ளனர். பின்னர் வனத்துறையினர் யானை கிணற்றில் விழுந்துள்ளதாக யானை குட்டியை எவ்வாறு மீட்பது என உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு நடவடிக்கைகள் மேற்கொண்டார். பின்னர் இரண்டு ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தி கிணற்றின் அருகே பள்ளம் தோண்டி யானையை மீட்கும் முயற்சியில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டு வந்தனர்.